ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத பனிரெண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்ப நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொ-, பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒன்று ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் மூன்று நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. மூன்று நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ மூன்று நாளையும் விரதம் இருக்கு. இந்த மூன்று நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், மூன்று முறை வேல் மாறல் படி படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம், மூன்று முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தியம் சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த மூன்று நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்துல இந்த மூணு நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும், குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். ரெண்டு விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள ரெண்டு விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்துல சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம, தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடு. தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு? புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. வீடு மனை வாகன யோகம் எல்லாமே உண்டு. நிதானம் தேவை. ரொம்ப நிதானமாக சில விஷயங்களை கொண்டு வர வேண்டும். அப்பதான் சில விஷயங்கள் உங்களால சக்சஸ் பண்ணிக்க முடியும். மீனராசி பொறுத்தளவுக்கு இனிமேல் தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சில விஷயங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய அகலக்கால் வச்சு நிறைய சில விஷயங்கள் வந்து, அதாவது உங்க சக்திக்கு மீறி சில விஷயங்கள் பண்ணிருக்கு. சக்திக்கு உள்ள செய்யறதுங்கிறது வேற, சக்திக்கு மீறி செய்யறதுங்கிறது வேற. இன்னும் நீங்க செஞ்சிருக்கிறது உங்க சக்திக்கு மீறி தான். ஒரு அசாதாரணமான தைரியம், நம்மளால செஞ்சிட முடியும், நம்மளால பார்த்து உங்களால முடியும் தான், அது இல்லைன்றதுக்கு மாற்று கருத்தே இல்லை. உங்களால பண்ண முடியும், அது வேற விஷயம். ஆனாலும் அதுக்குண்டான சிரமம் இருக்குல்ல, புலம்புறீங்கல்ல. இப்போ இந்த புலம்ப வச்சுட்டாங்கல்ல, என்னடா இது, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வேற ஏதாவது ஒண்ணு மாத்திருக்கலாமே, இப்படி மாத்திருக்கலாமே, இந்த பிளானை அப்படி பண்ணிருக்கலாமே, அந்த பிளானை இப்படி பண்ணிருக்கலாமே இப்ப யோசிக்கிறீங்கல்ல. இப்ப யோசிக்கிறத தான் நான் உங்களை சொல்றேன். எதுவுமே நீங்க செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு சில விஷயங்களை பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து உங்களை சுத்தி இப்போ நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்தாச்சு. இனிமேல் நீங்க ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ, எங்கேயுமே இனிமேல் நீங்க ஓட முடியாது. எங்கேயுமே இனிமேல் இனிமேல் நீங்க எதை பத்தியுமே நீங்க யோசிக்க கூட முடியாது. பண்ணித்தான் ஆகணும், செஞ்சுதான் ஆகணும். உங்களோட இது அந்த மாதிரி வேற ஒரு விஷயமும் கிடையாது. உங்களுடைய சில கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இனிமேல் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இனி இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அந்த மாதிரி. கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க, புத்திர பாக்கியம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உத்தர நல்ல புத்திர பாக்கியம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகம், அடுத்தடுத்த அமைப்புகள் உண்டு. நல்ல மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க, நல்லா கண்டிப்போட இரு. மாணவ மாணவி கிட்ட கொஞ்சம் கண்டிப்போட இருங்க. அப்பதான் அவங்களுடைய படிப்புகளும் கொஞ்சம் நிறைய சில விஷயங்கள்லாம் இருக்கும். குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நல்லா அமோகமா இருக்கும். மீனராசியை பொறுத்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை உடல்நிலையில கொஞ்சம் கவனமா செலுத்திக்கோங்க. ஒற்றை தலைவலி அதிகமாக இருக்கும். உடல் நலத்துல ரொம்ப கவனமா செலுத்திக்கணும். எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் போங்க, எதுக்கு தேவையோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி யோசிச்சு சில விஷயங்களை பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பங்கு வர்க்க வர்த்தகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கை கொடுக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல நிறைய ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்படுது. உத்தியோகத்தை அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐடியில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு டாஸ்க்கு மேலே டாஸ்க் இருக்கும். உங்களால் ஒன்றும் ஒரு ஒரு விஷயத்த செய்யவே முடியாது. சில நேரத்தில் நம்ம அவசரப்பட்டு இந்த வேலைக்கு வந்துட்டோமோ அப்படின்னு கூட ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். சில பேர் வெளிநாடு யோகம் உண்டு, வெளிநாடு போவீங்க. சில பேர் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய, சில பேருக்கு இங்கேயே இருக்கக்கூடிய சில யோகங்கள் உண்டு. பூமி யோகம் உண்டு, புதிய மனை வாங்குவாங்க. நிறைய இந்த வருஷத்துல சில சில விஷயத்த இஎம்ஐயா வரக்கூடிய சில விஷயத்த முடிச்சிருவீங்க. சில விஷயத்துக்கு இஎம்ஐ கட்டிட்டு தான் இருப்பீங்க. அதே போல வாகன கவனம் தேவை. வாகனத்துல ரொம்ப கவனமா போக்க, கவனமா வாங்க. வண்டியில நிதான போக்கை கடைபிடிக்கிறது நல்லது. கான்சென்ட்ரேட் பண்ணி ஓட்டுங்க. அதே போல உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருக்கும். கொஞ்சம் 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 இந்த மூலிகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி சாப்பிடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதை தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு நற்பெயர் உண்டு, நல்ல பேர் இருக்கும், நல்ல புகழ் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். தை மாசத்துல தை மாசத்துல இந்த மீனராசிக்காரர்களுக்கு சொந்த தொழில் நல்ல அபிவிருத்தியா இருக்கும். அதுலெல்லாம் நல்லா அடுத்தடுத்த சில விஷயங்கள்லாம் கொண்டு போவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்வீங்க. அந்த யோகா அமைப்புட்டெல்லாம் ஜாதகத்துல நல்லா இருக்கு. அதே போல நீங்க செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் மீனராசி பொறுத்தளவுக்கு நீங்க செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் வரைக்கும் ராமேஸ்வரம் போயிட்டு, ராமேஸ்வரம் போக முடியாதவங்க, என்னால் ராமேஸ்வரம் வரைக்கும் போக முடியல அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் ஒரு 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 லிட்டர் ரெண்டு லிட்டர் இந்த தண்ணி பாட்டில் கடல் சமுத்திர ஸ்நானம்னு சொல்றோம் இல்லையா, இந்த கடல் தண்ணி இருக்கிறது வந்து கொஞ்சம் இந்த தை மாசத்துல மகர சங்கராந்தின்ற சொல்லக்கூடிய நாள்ல இந்த சமுத்திர ஸ்நானம் பண்ற மாதிரி கடல் தண்ணி ஸ்நானம் குளிச்சு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணினீங்க. அன்னைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வா, முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வா, மதுரை மீனாட்சி அம்மனை மனசுல பிரார்த்தனை பண்ணி முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். முருகனுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா எலுமிச்சம்பழ மாலை முருகனுக்கு சாக்கல். அதே போல செவ்வரளி பூவால முருகனுக்கு, செவ்வாழை பழத்தினால முருகனுக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஒரு ஒரு இதுக்கு முன்னாடி எப்படி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி இப்ப நீங்க திரும்ப கொஞ்சம் ஆரம்பி, ஒரு ஆறு வாரம் போகணும், ஒரு பன்னெண்டு வாரம் போகணும் அப்படின்னு சொல்றது திரும்ப ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு திரும்ப அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க. பெண்கள் எச்சரிக்கையா இருங்க எல்லா விஷயத்துலையும். இது இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த சில விஷயங்கள் உங்க ஜாதகப்படி சக்சஸ் பண்ணிக்க முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரும். சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு அனுகூலமா இருக்கும். சில விஷயங்கள் ஏண்டா நமக்கு வருது அப்படிங்கிற மாதிரி இருப்போம். சில விஷ எது தவிர்க்க முடியுமோ அதை தவிர்த்துக்கோங்க. எது தவிர்க்க வேண்டாம், இது நம்மளால சக்சஸ் பண்ணிக்க முடியும்னு சொன்னா அதை கையில எடுத்து. விளையாட்டு துறையில இருக்கிறவங்க கவனமா இருக்கும். இப்போ விளையாட்டு துறையில இருக்கிறவங்க மிகுந்த கவனத்தோட இருக்கும்.
அதே போல் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாதகமான காலமாக இருக்கும். சில கேஸில் சில முடிக்க முடியாத சில விஷயங்கள்லாம் இந்த தை மாசத்துல சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிடுவீங்க. அதே போல் காவல்துறை நண்பர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் தூக்கி வேற இடத்துல அழகாக வச்சுப்பாங்க. இந்த மாற்றத்தை உணர்வீங்க. இந்த மாற்றம் வரும். காவல்துறையில் இருக்க உயர் அதிகாரிகளுக்கும் சில அதிரடி மாற்றத்தை உண்டு பண்ண. கலெக்டர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த தை மாசத்துல அதிரடி மாற்றங்கள் வரும். அதிரடி மாற்றங்கள் வரும். சரி, ஒன்றும் சொல்ல முடியாது, போய் தான் ஆகணும். அந்த மாதிரியான சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த கலெக்டர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி இந்த உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். வேறு விஷயங்கள் இல்லை. அதே போல் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய இராணுவ நண்பர்கள் கொஞ்சம் கவனம் தான் இருக்கும். அந்த ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய இராணுவ நண்பர்கள் நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய வேலையில் நீங்கள் பாதுகாப்பு துறையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய சுய பாதுகாப்பு, உங்களுடைய சுய இந்த நட்சத்திர ராசிக்காரர்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கும். சரிங்களா? சுபா.